வணக்கம் அன்பு நேயர்களே, எல்லோரும் நலமா? நான் எப்பொழுதும் போல சௌக்கியமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கேன். நீங்களும் அப்படியே தான் இருப்பீங்க, அப்படியே தான் இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறேன். இன்னைக்கு எதை பற்றி பேசலாம்? நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். ஸோ யதார்த்தமான ஒரு விஷயத்தை பற்றி பேசலாமா? சரி, என்ன அது யதார்த்தமான விஷயமா இருக்கும்? ரைட், நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலான்னு சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த நாளை என்பது என்ன? நாளைங்கிறத நம்ம எத்தனை பேர் பார்க்க போகிறோம் வாழ்க்கையில்? இதை பற்றின ஒரு சின்ன அலசல் தான் இப்போ நம்ம பேச போகிறோம். கிடைக்கிற நேரத்தில் கிடைக்கிற விஷயத்த இனிமையாக அப்போவே நாம் கழிச்சிட்டு போனோம்னா அந்த நாளும் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். நாளை நமக்கு இருக்கா இல்லையாங்கிறது நிச்சயம் கிடையாது. யாருக்கும் அதை பற்றின பெரிய ஒரு கிளியரான பிக்சர் தெரியாது. நாளைக்கு இருந்தால் சந்தோஷம், நாளை கிடையாது அப்படின்னு நமக்கு எழுதப்பட்டிருந்தா ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சில விஷயங்கள்லாம் பியாண்ட் அவர் லிமிட்டேஷன், நமக்கே தெரியாத பல விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. இப்போது அறிவியல் பூர்வமாக இது நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ஏற்றுக்கிறோம் இல்லையா? ஏன்னா அதுலேயே கேள்வியும் கேட்கப்பட்டு அதில் விடையும் நமக்கு விளக்கமாக தெரிவிக்கப்படுறதுனால அது ஆமான்னு உண்மையாக நம்ம மனசு ஏற்றுக்குது. அப்போது அறிவியல் உண்மைன்னும் போது நாம் என்ன பண்ணுவோம்? மற்றவை எல்லாம் உண்மை அல்ல அப்படின்னு நினச்சிக்கிறோம் இல்லையா? ஆனால் மற்றவைகளை பற்றின விளக்கமான அறிவு நமக்கு இல்லாததுனால அதை நாம் இல்லைன்னு நினச்சிக்கிறோம். விளக்கமான அறிவு, விளக்கமான செயல்முறை, விடை இது எல்லாமே நமக்கு தரப்பட்டால் அதுவும் உண்மைதான் அப்படின்னு ஏற்றுக்கிற மனப்பக்குவம் நமக்கு ஒரு. ஏன்னா நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். எப்போ அறிவியலோட விளக்கத்தை பார்த்து நாம் ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிறோமோ இதையும் ஏற்று தானே ஆகணும். காலம் நிச்சயமாக எல்லா விஷயங்களுக்கும் விளக்கம் தரும் மனிதர்களை உருவாக்கும். அவங்க நம்மளுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்கன்னா நாம் அதை ஏற்றுக்க தான் போகிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜாதகத்தை பற்றின ஒரு மாற்று கருத்து இருக்கும். ஜாதகங்கிறதுலாம் பொய்யுங்க, சயின்ஸ் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜாதகத்தை பற்றிலாம் பேசுகிறீங்களே அப்படின்னு அதை பற்றி வந்து, ஏன்னா அவங்களுக்கும் தெரியாது அதை பற்றி, அது என்னன்னு தெரியாது. சயின்ஸுக்கும் ஜாதகத்திற்கும் ரொம்ப கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்குங்கிறதுனால ஏற்றுக்க மாட்டாங்க. தெரியாதுங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாதே இல்லையா? அது கொஞ்சம் டீப்பாக யோசித்து பார்த்தோன்னா, எனக்கு ஜாதகத்தை பற்றி தெரியாது, அதுக்காக நான் அது இல்லவே இல்லை, அது பொய்ன்னு எப்படி சொல்ல முடியும்?
அப்படித்தான் இருக்குது. அதை நாம் அதுக்குள்ளே போய் பார்த்து அதை நாம் இன்னும் ஆராய்ஞ்சி தெளிவுபட அதை தெரிந்து கொண்டோமே ஆனால் நிச்சயம் அதுலேயும் சில உண்மைகள் இருக்கத்தான் செய்யும். நமக்கு தெரியாதுங்கிற காரணத்தினால ஒட்டுமொத்தமாக அது கிடையவே கிடையாது, அறிவியல் சொல்லிடுச்சுன்னு. அறிவியல் மட்டும்தான் எல்லாம் சொல்லும், அறிவியல் சொல்லக்கூடிய அனைத்துமே கரெக்டுன்னு நாம் ஏற்றுக்கவும் வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் நமக்கு தெரியாததினாலே இதை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றோம். ஆனால் நிச்சயம் இதுவும் இந்த உலகத்தில் இருக்கு. இல்லாத ஒன்றத்தை நம்ம கற்பனை பண்ணி எதையும் பேச முடியாது. கற்பனையே ஏதோ ஒரு விஷயத்தை இருக்கிறத பார்த்து சொல்லக்கூடியது தான் நம்ம கற்பனையில் வரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஸோ சில விஷயங்கள் உண்மை இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறது. அதே போல தான் நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாங்கிற அந்த எண்ணமும் நம்ம மனசுக்குள்ளே வந்துடக்கூடாது. இன்னைக்கு எது நமக்கு கையில் கிடைக்குதோ, இன்னைக்கு எந்த சந்தோஷம் நமக்காக விதிக்கப்பட்டிருக்கோ அதை நாம் அனுபவிப்போம், அதை நம்ம என்ஜாய் பண்ணுவோம், வாழ்க்கையை ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போவோம். சிலரை நமக்கு பிடிக்கலையா அப்படியே ஒதுங்கிடுவோம். எக்ஸ்பிளனேஷனோ அவங்கக்கிட்ட போய் சண்டை போடணும்னோ அவசியம் கிடையாது. சில கசப்பான சம்பவங்கள் நமக்கும் அவங்களுக்கும் ஏற்பட்டிருந்தா அது காலத்துக்கும் நம்மளால் மறக்க முடியாமல் போகலாம். அதனால் அந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களை விட்டு விலகி இருப்பது சால சிறந்தது. அதை விட்டுட்டு போய் தோண்டி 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 எதுக்கு நம்மளையும் புண்படுத்திக்கிட்டு அவங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு, ஏதோ ஒரு காலகட்டம் ஏதோ ஒரு சூழ்நிலை பிடிக்காமல் போச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த சாப்டர் அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த சாப்டரை ஓப்பன் பண்ணுங்கள். ஃப்ரெஷ்ஷான பேஜில் ஃப்ரெஷ்ஷான விஷயங்களை பதிய ஆரம்பிங்க. வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ பாருங்கள். இருக்கிற நிமிஷத்தை பயன்படுத்திக்கோங்க. நாளையை நம்பி உங்கள் வாழ்க்கையின் இன்றைய பொன்னான காலகட்டத்தை இழந்துடாதீங்க. ஏன்னா 2 நாள் முன்னாடி தான் ஒரு சம்பவம் சொல்கிறதுக்கு கொஞ்சம் மனசு ரொம்ப வருத்தமாக இருந்தாலும் இதை பகிர்ந்தால் எல்லாருக்கும் வந்து ஒரு அவேர்னஸ் கிடைக்குங்கிறதுக்காக நான் பகிர்றேன். என் கூட வேலை பார்த்த தோழியுடைய தம்பி 27 வயது தான் ஆகுது. இன்ஜினியரிங் முடித்தாங்க. நல்ல பெரிய நிறுவனத்தில் நல்ல ஒரு சேலரியில் வேலை கிடைச்சிது. கடந்த நவம்பர் மாதம் தான் அந்த தம்பிக்கு திருமணம் ஆச்சு. அந்த பொண்ணுக்கு ஒரு 24 வயசு இருக்கும். அவளும் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கா. 3 மாதம் கர்ப்பிணியாக இருக்காங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை மைசூரில் அந்த தம்பி வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது எதிர்க்க வந்த ஒரு வேன் இடித்து ஸ்பாட்லேயே இறந்து போயிட்டாங்க. இப்போது யார் மேலே தவறு என்ன தவறுன்னு யோசிக்கிறத விட ஏன் இந்த கொடுமையான நிலைமை அந்த பையனுக்கு, வாழ்கிறதுக்கான வாய்ப்பு, நல்ல கல்வி, நல்ல வேலை, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம்னு எல்லாத்தையும் கொடுத்த கடவுள் இந்த கடவுள்னா இயற்கைன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாத்தையும் அந்த பையனுடைய வாழ்க்கையில் கொடுக்கப்பட்டது. ஆனால் அதை வாழும் வாழ்க்கை வாழறதுக்கான வாய்ப்பு கொடுக்காம கடவுள் பறிச்சிட்டாரே அப்படின்னு மனசில் ஒரு ஏக்கம், ஒரு வருத்தம், ஒரு துக்கம் இருக்குது. அதனால் நாளைக்குங்கிற வார்த்தை இதுக்கு மேலே நாம் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை கேட்டதுக்கப்புறமா நாளைக்கு பார்த்துக்கலான்னு நினைக்க தோணுமா? ஏன்னா நாளைக்கு நம்ம கையில் இருக்கா இல்லையா, நாளை என்ற நாளை நாம் பார்ப்போமா இல்லையாங்கிறது கூட இப்போ நமக்கு அச்சம் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இருக்கிற நேரத்தை, பொன்னான நிமிடங்களை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. நாளைக்கு என்னவா வேணால் இருக்கட்டும், நமக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கட்டும், இல்லாமல் போகட்டும், அதை பற்றி கவலையே வேண்டாம். இன்னைக்கு என் கையில் இருக்கா, அதை நான் பயன்படுத்தி கொள்கின்றேன். இருக்கின்ற நிமிடத்தை முழுமையாக அனுபவித்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகிறேன். என் நினைவுகளை என்னை சார்ந்த மனிதர்களிடத்துல நான் ஒப்படைச்சிட்டு போகிறேன். அதை நினச்சி அவங்களுடைய நினைவுகளின் வாயிலாக நான் வாழக்கூடும் இல்லையா? இப்படி நினச்சி வாழ்க்கையை சந்தோஷமாக கடப்போம். மேலும் ஒரு சிறந்த சிந்தனையோடு உங்கள் தமிழ் வாங்க தமிழோடு பேசுவோம்.